வணக்கம். எடப்பாடியின் இமாலய தவறு, sengottaiyan பதவி பறிப்புக்கு எதிர்ப்பு, ஆணவ போக்கால் அழிவை தேடும் அதிமுக. அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் கோரிக்கை விடுத்த ஏ.கே. செங்கோட்டையனின் கட்சி பதவிகளை அதிரடியாக பறித்து நான் மன்னிப்பதற்கு ஒன்றும் எம்ஜிஆர் அல்ல என்று வீரவசனம் பேசியுள்ளார் edappadi palanisamy. அவரது இந்த ஆணவ போக்கு நிச்சயம் அதிமுகவை அழித்து விடுமோ என்று உண்மை தொண்டர்கள் கவலையில ஆழ்ந்திருக்காங்க. பிடிவாதமான முடிவுகள், நிதானமற்ற பேச்சுக்கள், தலைக்கணம் பிடித்த அணுகுமுறைகள் இவையெல்லாம் அரசியலில் எப்போதுமே ஆபத்தானவை. அதிலும் ஒரு தொண்டர் இயக்கத்தை வழி நடத்துபவருக்கு இந்த குணங்கள் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். இதற்கு மிக சரியான உதாரணமாக இருப்பவர் இப்போது edappadi palanisamy சொல்லலாம். அவரிடம் விட்டு கொடுக்காத தன்மை, அதாவது எம்ஜிஆர் தோற்றுவித்து ஜெயலலிதா வளர்த்து ஆளாக்கிய மிகப்பெரிய இயக்கமான அதிமுகவில உட்கட்சி பூசலால் தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறது. அதிமுகவின் மூத்த தலைவரான ஒருவர் ஏ.கே. sengottaiyan கட்சியிலிருந்து பிளவுபட்ட அனைவரையும் மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு முன்வைத்த கோரிக்கையால edappadi palanisamy தரப்புக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு, பெரும் கோபத்தை கிளப்பியிருக்கு. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை கட்சிக்குள் சேர்க்க 10 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு மூத்த தலைவர்கள் ஒருவரான sengottaiyan கெடு வைத்திருந்தார். அதனால sengottaiyan இந்த பேட்டியும் அவருக்கு திரண்டிருந்த கூட்டத்தையும் பார்த்து எடப்பாடி தரப்புக்கு அதிர்ச்சி தந்ததோடு அவரதுடைய பேட்டியை கண்டு மேலும் கோபத்தோடு கொந்தளித்தார் அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்த மறுநாள் சனிக்கிழமை காலையில் திண்டுக்கல்ல அதிமுக மூத்த தலைவர்கள்ல சிலரை அழைத்து அவசர ஆலோசனை செய்திருக்கார். அதுல SP Velumani, Thangamani, KP Munusamy, OS Manian, அதே போல RP Udhayakumar, Sellur Raju, Dindigul Srinivasan உள்ளிட்டோரும் அதுல கலந்து கொண்டிருக்காங்க. சுமார் 1.5 மணி நேரம் நீடித்த இந்த ஆலோசனை முடிவுல செங்கோட்டையனுடைய கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு eps. அதனால முன்னாள் அமைச்சர் sengottaiyan கழக அமைப்பு செயலாளர் மற்றும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளராக பொறுப்புகளை வகித்த அந்த பொறுப்பை பறித்து மேட்டுப்பாளையத்திலிருந்த முன்னாள் அமைச்சர் அதாவது AK செல்வராஜை வந்து நியமனம் பண்ணி edappadi palanisamy அறிவித்திருக்கார். அதிமுக எம்ஜிஆர் காலத்துல இருந்து கட்சியில தீவிர விசுவாசியாக இருந்த sengottaiyan மீது edappadi palanisamy நடவடிக்கை எடுத்திருப்பது அதிமுக தொண்டர்கள் மத்தியில பெரும் கவலையை உருவாக்கியிருக்கு. sengottaiyan பதவி பறித்த விவகாரம் அதிமுக உள்கட்சி பூசலை மேலும் தீவிரமட செய்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அதற்கு பிறகு eps வந்து இந்த நடவடிக்கையை கண்டித்து ஓபிஎஸ் வந்து கடுமையாக விமர்சனமும் செய்திருக்கார். அதிகார உச்சம் என்றும் அவர் தெரிவிச்சிருக்கார். sengottaiyan கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதால யாருக்கும் பாதிப்பு இல்லை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவரது ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. மறுபக்கம் eps ஆதரவாளர்கள் அவருக்கு எதிர்த்து eps ஆதரவாளர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்துல பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சது. பதவி பறிப்பை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வதாக முன்னாள் அமைச்சர் sengottaiyan கருத்து தெரிவித்திருக்கிறார். அதாவது இது குறித்து செய்தியாளரிடம் அவர் பேசையில, என்னை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள், நான் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறேன். பொதுவாக ஜனநாயக முறையில் கட்சியிலிருந்து விளக்கம் கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி செய்யாமல் இன்று ஜனநாயகத்தை நாங்கள் காக்கிறோம், சுயமரியாதையோடு யார் வேண்டுமானாலும் எந்த கருத்தை வேண்டுமானாலும் சொல்ல எங்களுக்கு எங்க இயக்கத்துல தடை இல்லை அப்படின்னு பல மேடைகள்ல அவர் சொல்லியிருக்கார். ஆனால் விளக்கம் கேட்காமலேயே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு காலம்தான் பதில் சொல்லும். அனைவரையும் ஒன்றிணைக்கும் எனது பணி தொடரும் அப்படின்னு sengottaiyan ஒரே போடாக போட்டுள்ளார். அதே போல sengottaiyan கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டாலும் இன்னும் கட்சி அடிப்படை பொறுப்பிலிருந்து நீக்கப்படவில்லை. அதன் காரணமாக அவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் தொடர்கிறார். கட்சி தலைமை அவரை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டால் அவர் சட்டப்பேரவையில் இனி தனி அணிசேரா ஒரு சுயேட்சை எம்எல்ஏவாக தான் செயல்பட முடியும். ஆனால் தலைமை நீக்காமல் அவரே அவர் கட்சியிலிருந்து விலகினார் என்றால் அதை காரணமாக வைத்து சட்டப்பேரவையில் சபாநாயகரிடம் புகார் அளித்து அவரை எம்எல்ஏ பதவியிலிருந்து பறிக்க முடியும். அதற்கு அதிமுக பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டாலும் கட்சியிலிருந்து sengottaiyan நீக்கப்படாததற்கு இதுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. எதை எப்படியானாலும் 50 ஆண்டு கால வரலாறும் 30 ஆண்டு காலம் ஆட்சி செய்த அதிமுக இன்று எந்த நிலையில் இருக்கிறது என்று கவலையில் உள்ளனர் அதிமுகவினர். இது குறித்து அதிமுக இரண்டாவது கட்ட தலைவர்கள் நம்மிடம் கூறியல, 2026 தேர்தலின் 7 மாதம் தொடங்க உள்ள நிலையில அதிமுகவில் உள்கட்சி பூசல் தீவிரமடைந்திருக்கு. பிரிந்து சென்றவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று OPS, Sengottaiyan, Sasikala உள்ளிட்டோர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் இவர்கள் யாரையும் சேர்க்க மாட்டேன் என்பதில் பிடிவாதமாக இருக்கிறார் edappadi palanisamy. இவர்கள் மூவரும் அதிமுகவிற்குள் வந்தால் நாளையே பொதுக்குழுவை கூட்டி தனது தலைமையை பறித்து நடுத்தருவில் நிற்க விட்டுவார்கள் என்ற ஒரே அச்சம் edappadi palanisamy க்கு உள்ளது. அதனால் இந்த வயோதிக காலத்தில் ஏற்கனவே முதல்வர் பதவி உள்ளிட்டவை ஆண்டு அனுமதித்தவர் தனது சுய லாபத்திற்காக மாபெரும் இயக்கமான அதிமுகவை அழிவை நோக்கி கொண்டு செல்கிறது. அதாவது edappadi palanisamy இந்த ஆணவ போக்கு நீடித்தால் வரும் தேர்தலில் அதிமுக நிச்சயம் மண்ணை கவ்வும். அதாவது பிறகு அதிமுக என்ற இயக்கம் சிதறி போகும். மாறாக பிரிந்து சென்றவர்களை edappadi palanisamy அரவணைத்து சென்றால் அதிமுக இயக்கம் வலுப்பெறும். edappadi palanisamy பதவியும் தப்பும். ஒருவேளை ஆட்சியை பிடிக்காவிட்டாலும் கூட கௌரவமான எண்ணிக்கையில் வெற்றி பெற்ற எதிர்க்கட்சி அந்தஸ்தில் அதிமுக நீடிக்கலாம். ஆனால் உண்மையான அதிமுகவினர் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் பல தவறான முடிவுகளை எடுத்து வருகிறார் edappadi palanisamy. sengottaiyan மீதான நடவடிக்கையும் அப்படித்தான். இந்த வரலாற்று பிழையை அதிமுக இயக்கத்தை சிதறச் செய்துவிடும். அதற்கு முன்பாகவே edappadi palanisamy க்கு எதிராக அதிமுகவில் இருப்பவர்கள் குரல் எழுப்ப வேண்டும். பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க தொண்டர்கள் போலவே மூத்த தலைவர்களும் துணிச்சலாக கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் அப்படின்னு இரண்டாம் கட்ட தலைவர்கள் நம்மிடம் தெரிவிச்சிருக்காங்க. அதிமுகவில் இப்போது ஜனநாயகத்திற்கும் தொண்டர்கள் கருத்துக்கும் மதிப்பளிக்கும் போக்குக்கு இடமில்லை என்ற அச்சம் தான் மேலோங்கி இருக்கு. எடப்பாடியினுடைய இந்த ஆணவ போக்கு கட்சியை பலப்படுத்தாமல் மேலும் பிளவுபடுத்தி மெல்ல மெல்ல பலத்தை குறைத்து விடுமோ என்ற அச்சம் உண்மையான தொண்டர்களுக்கு எழுந்துள்ளது. அதிமுகவின் எதிர்காலம் edappadi palanisamy யின் அணுகுமுறை பொறுத்து தான் அமையும் என்பதே உண்மை. அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.